எதுக்கு லோகோ வைக்கணும்னு தெரியல.
பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்திய ராணுவம்
நானா எல்லா லோகம் தெரியும், லோகத்தை விட்டு அதான் பெரிய லோகம் கவனிக்கல.
ஆபரேஷன் சிந்தூர் என்னும் பதிலடி தாக்குதலை நடத்தியது.
இப்போ அப்படியே லைட்டாக உள்ள போ,
அதனை இந்தியர்கள் என்கிற ஓர்மையுடன் கட்சி, மதம், மாநிலம் என்கிற எந்த மாறுபாடும் இல்லாமல் வரவேற்று ஆதரித்தோம்.
உள்ள போ பாய், போ பாய்.
ஆனாலும் கூட இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே யுத்தம் மூண்டுவிடக் கூடாது, அது ஒரு
ஓகே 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 பாய்.
பெரும் போராக மாறிவிடக் கூடாது என்கிற வேண்டுகோளையும் வலியுறுத்தினோம்.
லோகோ பார்த்துக்கலாம்,
இன்றைக்கு போர் நிறுத்தப்பட்டு விட்டது என்கிற தகவல் பெரும் ஆறுதலை தருகிறது.
போர் நிறுத்தப்பட்டுள்ளது என்ற
அந்த அறிவிப்பை
அறிவிப்பு ஆறுதல் தருகிறது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது
அந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது
புரியாத புதிராக இருக்கிறது.
புரியாத புதிராக இருக்கிறது.
இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு
இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு
இந்த
இந்த
அறிவிப்பை செய்திருக்க வேண்டும்.
அறிவிப்பை செய்திருக்க வேண்டும்.
அமெரிக்கா தலையீடு செய்தது, பேச்சுவார்த்தை நடத்தியது
அமெரிக்கா தலையிட்டிருப்பது, பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது என்பதை நாம்
என்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட
கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட இரண்டு நாடுகளுக்கிடையே
இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் சமாதானம் வேண்டும்,
சமாதானம் வேண்டும்,
நிரந்தர தீர்வு வேண்டும்
நிரந்தர தீர்வு வேண்டும்
என்று இந்தியர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள உலகளாவிய அளவில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருமே அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
என்று இந்தியர்கள் மட்டுமல்ல, மீது நம்பிக்கையுள்ள எதிர்பார்க்கிறோம்.
அந்த வகையில
அந்த வகையில்
இந்த போர் நிறுத்தத்தை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
போர் நிறுத்தத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை.
ஆனால் நிரந்தர தீர்வு தேவை.
இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை.
இரண்டு நாடுகளுக்கிடையே சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை.
ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை
ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதம்
துடைத்தெறிய வேண்டும் என்பதில் இரண்டு நாடுகளுமே உறுதியாக இருக்க வேண்டும்.
இரண்டு நாடுகளும் உறுதியாக வேண்டும்.
பயங்கரவாதம் தலை தூக்கினால்
பயங்கரவாதம் தடை இந்தியர்களுக்கு மட்டுமல்ல,
இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே பெரும் தீங்கு விளையும்.
தீங்கு விளைவிக்கும்.
ஆகவே பயங்கரவாதத்திற்கு எதிரான
பயங்கரவாதம்
நடவடிக்கைகளை ஜனநாயக சக்திகள் அனைவரும்
எதிரான கட்சிகள் அனைவரும் ஆதரிக்கிறோம்.
ஆதரிக்கிறோம்.
இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் இதிலே
இந்தியா ஆகிய இரண்டு நாடுகளும்
இணைந்து செயல்பட வேண்டும்.
இணைந்து செயல்பட வேண்டும்.
இரண்டு நாடுகளுக்கு இடையிலே சுமூகமான உறவை பேண வேண்டும்.
இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான உறவை பேண வேண்டும்.
ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இரண்டு நாடுகளுக்கு இடையிலே பெரிய இடைவெளி உருவாகும், பகை மூடும் என்றெல்லாம் கடந்த ஒரு வார காலம் பெரிய அளவில் செய்திகளை பரப்பினார்கள்.
இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடைபெறும்.
போர் வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள்
இரண்டு நாடுகளுக்கு போர் வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள்
ஜனநாயகத்தின் அடிப்படையிலே போர் வேண்டாம் என்பவர்களை கடுமையாக விமர்சித்தார்கள், அவதூறு செய்தார்கள்.
போர் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் மீது செய்தார்கள்.
ஆனால் இன்றைக்கு ஒரு அமைதியை நிலைநாட்டும் சூழல் உருவாகி இருக்கிறது.
இன்று ஒரு அமைதியும்
இதை அப்படியே பேணி காத்திட வேண்டும்.
சூழல் உருவாகியிருக்கிறது.
எல்லை ஓர பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும்.
இந்தியாவில் ஒரு அப்பாவி மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் உலக வரைபடத்தில் இருந்து பாகிஸ்தான் வந்து அழித்தொழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
துடைத்தர வேண்டும்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு கற்பனாவாதம் இது.
அண்ணாமலை பேச்சு கற்பனை வாதம்.
அப்படியெல்லாம் ஒரு நாட்டை வந்து அவ்வளவு எளிதாக
அப்படியெல்லாம் ஒரு நாட்டை எளிதாக
அழித்து ஒழித்து விட முடியாது.
அழித்து ஒழித்துவிட முடியாது.
நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது.
நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது இருக்கிறது.
இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தினால் பாஜக
பாகிஸ்தானை
செயல்பட்டு
இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது
இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான்
என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள்.
இந்தியாவை சேர்ப்பது என்ற இந்து அஜெண்டாவை வைத்துள்ளனர்.
அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள்.
அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகின்றனர்.
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது 21ஆம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல.
காஷ்மீர் என்ற 21ஆம் நூற்றாண்டில் எளிதான செயல் அல்ல.
அந்த நாட்டையும் ஆதரிக்கிற பல வல்லரசுகள் உண்டு. எனவே போர் வேண்டாம் என்பதுதான், உலக அமைதி தேவை என்பதுதான் வெகுமக்களுடைய விருப்பம்.
பேசுவது அமைதி தேவை என்பது பொதுமக்களின் விருப்பம்.
காஷ்மீர் போன்ற எல்லையோர பகுதிகளில் வாழ்கிற இந்தியர்கள் கூட அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
காஷ்மீரில் வாழ்கின்ற எல்லையோர மக்கள் அமைதியை விரும்புகின்றனர்.
நாம் வெகு தூரத்தில் இருக்கிறோம், எல்லைக்கு அப்பால் நீண்ட இடைவெளியில் இருக்கிறோம். எனவே நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு போரை வரவேற்கிறோம். ஆனால் எல்லையோரத்திலே இருக்கிற பொதுமக்கள், இந்தியர்கள் எப்போதும் அச்சத்தில் பீதியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போரை விரும்புவதில்லை. எனவே இப்படிப்பட்ட இந்த கூற்று உலக அமைதிக்கு எதிரானது, சமூக அமைதிக்கு எதிரானது.
திருப்பத்தூர் வடகாட்டில் வந்து தேர்வு படம் தொடுவது குறித்து நீங்கள் வந்து உண்மைக்கு புறம்பான தகவலாக சொல்லிட்டு இருக்கீங்க.
பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் தான் அந்த கருத்தை சொன்னேன். பாதிக்கப்பட்ட dalit மக்கள் முத்துமாரியம்மன் தேர் திருவிழாவின் போது சாமி கும்பிட போயிருக்கிறார்கள்.
ஜின்னாபாய்.
ஒவ்வொரு தேர் திருவிழாவின் போதும் அவர்கள் சாமி கும்பிடுகிற போது வடத்தை தொடுவது அவர்களுக்கான பாரம்பரியம். இந்த பாரம்பரிய உரிமை என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் வடத்தை தொட்டு அதன் பிறகுதான் அது ஒரு முதல் மரியாதையாக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பிறகுதான் வடம் தேர் நகரம் என்ற பொருளில் நான் சொல்கிறேன். ஆனால் தேர் வடத்தை தொடுவது எல்லோருக்குமான உரிமை.
தேர்வு.
தலித்துகளும் இங்கே சென்றிருக்கிறார்கள். சிலர் அவ்வாறு சென்ற போது அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் ஒரு தரவாக நமக்கு கிடைத்தது. காவல்துறை முற்றாக அதை மூடி மறைக்க முயற்சித்தது. பெட்ரோல் பங்கில் இரண்டு தரப்பை சார்ந்த இளைஞர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட தகராறு தான் இது, கோயில் தகராறு இல்லை என்று சொன்னார்.
ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் ஜூம்.
அடைக்கலம் தந்த ஐயனார் கோயில் என்ற ஒரு கோயில் அங்கே இருக்கிறது. ஆதி திராவிடர் மக்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கோயிலை வழிபட்டு வருகிறார்கள். அதை ஒட்டியுள்ள ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள இடம் அவர்களின் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. அண்மை காலமாக அந்த இடத்தை பிற சமூகங்களை சார்ந்த இளைஞர்கள் ஆக்கிரமித்து விளையாடி கொண்டிருந்த நிலையில் வழக்கு பதிவாகி நீதிமன்றத்திலே விசாரணை நடந்து ஆதி திராவிடர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காவல்துறை தயாராக இல்லை. இந்த முன்பகை ஏற்கனவே இருந்தது என்பதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த முன்பகையை ஒட்டி சாமி கும்பிட சென்றவர்களை தாக்கியிருக்கிறார்கள். தேர்வடத்தை தொட்டதனால் ஏற்பட்ட பகை அல்ல. அடைக்கலம் தந்த ஐயனார் கோவில் தொடர்பான வழக்கு, அதை ஒட்டிய முன்பகை, அந்த அடிப்படையிலே சாமி கும்பிடுகிற போது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய அறிக்கை. அது தவறாக இருந்தால் திருத்திக் கொள்ள தயாராக.
மதுவிலக்கு எதிராக நீங்களும் போராடி ராமதாஸ் எல்லாமே கடையெல்லாம் எல்லா ஊர்ல 70 கடைகள் நெடுஞ்சாலைகள்ல உள்ள கடைகள் எல்லாம்.
திருச்சியில
கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும், தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக மூட வேண்டும் என்பது என்னுடைய.
சார்,
இந்தியா- பாகிஸ்தான் விவகாரத்துல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு.
இப்ப நாம் எந்த கருத்தை சொன்னாலும் அதை வந்து சில இந்துத்துவ செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்புகிறார்கள். இந்துத்துவ செயல் திட்டம்னா இந்து சமயத்தினுடைய செயல் திட்டம் கிடையாது. இந்துத்துவ செயல் திட்டம்னா பாஜக அகண்ட பாரதம் என்ற ஒரு கனவை சுமந்து திரிகிறது. அந்த பாஜகவினுடைய செயல் திட்டத்தை தான் நாம் அரசியல் செயல் திட்டத்தை தான் இந்துத்துவ செயல் திட்டம் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஆக அகண்ட பாரதம் என்கிற அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள். வெளியுறவு கொள்கைகளையும் அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இப்போது நாம் அதை எந்த பொருளில் சொன்னாலும் அவர்கள் அதை கடுமையாக எதிராக பார்ப்பார்கள்.
சார், இப்போ பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில இடம்பெற மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது இன்னும் உறுதியா இருக்கீங்களா?
எப்பவுமே உறுதியாக இருக்கும். எங்களுடைய எந்த ஊசலாட்டம் இல்லை.
திமுக விட்டு பாமக வர மாதிரி ஒரு பேச்சு வருது.
அரட்டும் பார்ப்போம்.
ஒருவேளை
இப்பப்பா முடியும்.